தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது உறுப்பினர் கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது உறுப்பினர் கூட்டம் trichy மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள எல்கேஎஸ் திருமண மண்டபத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜெகநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக நூத்தி முப்பத்தி ஆறு உறுப்பினர்கள் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் சங்கத்தில் இணைந்துள்ளனர். மேலும் இது குறித்து மாநில பொதுச் செயலாளர் ஜெகநாதன் கூறுகையில்,
trichy மண்டல மின்வாரிய ஓய்வு பெற்றோர் சங்கம் தன்னுடைய ஆண்டு விழா கூட்டத்தை இன்று ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று trichy எல்கேஎஸ் மகாலில் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ அறுநூறு ஓய்வூதியர்கள் தங்கள் தள்ளாத வயதிலும் தளராத நடையுடன் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்கிறார்கள். மின்சார வாரியத்திடமும் தமிழக அரசிடமும் மத்திய அரசிடமும் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு பிறகு தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் ஊதிய உயர்வு குழு அமைக்காமல் மத்திய அரசு குழு அமைத்து அதன் பரிந்துரை அடிப்படையில் மத்திய அரசு ஆணை பிறப்பித்தால் நாங்கள் பிறப்பிக்கிறோம் என்று அன்றைக்கு இருந்த அரசு சொல்லியது. அதன் பிறகு ஒன்று ஒன்று தொண்ணூற்றி ஆறு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியர்களுக்கு இணையாக மாநில அரசு வழங்கியது. அதை ஒட்டி மின்சார வாரியமும் ஓய்வூதியர்களுக்கு ஒன்று ஒன்று தொண்ணூத்தாறு, ஆனால் அதற்கு பிறகு ஓய்வூதியர்களுக்கு பன்னெண்டு மாதங்கள் கழித்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் வழங்கப்பட வேண்டியதை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் தான் வழங்கினார்கள். அதே போல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினா பதினாறில் வழங்க வேண்டியதை இருபத்தி ஓரு மாதங்கள் கழித்து தான் வழங்கப்பட்டது. இப்படி மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் வழங்குவதை தாமதப்படுத்தப்படுத்த மாநில அரசும் மின்சார வாரியமும் அதே கையாண்டு தாமதமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. கேட்டால் நிதி இல்லை என்று சொல்கிறார்கள். பல்வேறு காரணங்களுக்கு நிதியை செலவழிக்கின்ற அவர்கள் இந்த வயதான காலத்தில் ஓய்வூதியர்கள் தங்களுடைய அந்தஸ்துடனும் மரியாதையுடனும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்திட ஓய்வூதியத்தை முழுமையாக கொடுப்பதில் அவர்களுக்கு மிக கசப்பாக இருக்கிறது. மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த நிதி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு புதிய சரத்தை சேர்த்தது. அது என்னவென்று சொன்னால், சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ள எல்லாவற்றையும் மாற்றவோ குறைக்கவோ, ஓய்வூதியர்களுக்கு குறைக்கவோ மாற்றவோ தங்களுக்கு அதிகாரம் உண்டு என்ற சரத்தை சேர்த்திருக்கிறது. இதை எதிர்த்து கேரளாவை சேர்ந்த ஹேமச்சந்திரன் அவர்களும் திரு வேணுகோபால் பாராளுமன்ற உறுப்பினரும் பேசியிருக்கிறார்கள். ஆக இது வந்து வரும் என்று சொன்னால் இதுவரை இருந்த ஓய்வூதியர்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்காது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இனிமேல் ஓய்வு பெறுவதற்கு உள்ளவர்களுக்குத்தான் சலுகை வழங்கும் என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசிடம் போய்விடுகிறது. ஆக இது சூதான திட்டம் என்ற காரணத்தினால் அதை எதிர்த்து இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் என்று லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தமிழக அரசு சில வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதிகளை இன்னமும் நிறைவேற்றவில்லை. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு மின்சார வாரியத்தில் பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த ஓய்வூதியம் கிடையாது, குடும்ப ஓய்வூதியம் கிடையாது. ஆக அவர்களுக்கு ஒற்றை கோரிக்கையாக பழைய ஓய்வூதியர்களுக்கு என்னவோ அதே ஓய்வூதிய திட்டத்தை இங்கே அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலே ஆர்ப்பாட்டம், தர்ணா என்ற முறையில் நடத்தியிருக்கிறார்கள். திருச்சியிலும் கூட அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே எங்களுடைய எழுச்சியையும் உணர்ச்சியையும் எங்களுடைய பாதுகாப்பு பாதுகா பாதுகாப்பிற்காக கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது, கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்து பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்த இருக்கிறோம். இன்றைக்கு தமிழக அரசு எழுபது வயதானால் கூடுதல் ஓய்வூதியம், எண்பது வயதானால் இருபது பர்சன்ட் கூடுதல் ஊதியம் என்று வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துவிட்டு அதை செயல்படுத்தவில்லை. அதே போல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் என்று சொன்னார்களே தவிர, தேர்தல் வாக்குறுதி சொன்னார்களே தவிர அதை செயல்படுத்தவில்லை. இவற்றையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு பத்து கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதியும் நடத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டங்கள் இன்னும் வேகமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
உங்க பேரு, பொறுப்பு.
என் பேர் வி ஜெகநாதன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வூதியர் சங்கங்களின் சம்மேளனம், சென்னை.